இன்றைக்கி நாம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்திற்கு உண்டான ஜூலை மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் பதினேழாம் தேதி முருகப்பெருமானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமைகளில் மிதுனம் லக்கணத்தில் திருவோணம் நட்சத்திரம், பெருமாளோட நட்சத்திரமான திருவோணம் நட்சத்திரத்தில் இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது பிறக்குது. இந்த ஒரு மாதத்திற்குண்டான கிரக நிலைகள் அப்படிங்கிறத நாம் துல்லியமாக பார்க்கணும். அப்போ தான் இந்த மாதத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய நோக்கம், குறிக்கோள் இதெல்லாம் நிறைவேறுமா அப்படிங்கிறத சரியாக கணிக்க முடியும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறத சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு ரெண்டரை வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ரெண்டரை வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது கிரகங்களுடைய ராஜா சூரிய பகவான் மிதுனம் ராசியில் இருக்கார். பதினேழாம் தேதி அவர் கடக ராசிக்கு போக போகிறாரு. செவ்வாய் சிம்மம் ராசியில் இருக்கார். புதன் பகவான் கடகம் ராசியில் இருக்கார். பதினேழாம் தேதி வக்ரகதியாகி மிதுனம் ராசிக்கு வராரு. புதனுடைய வக்கரம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. அதோட சுக்கிர பகவான் ரிஷபம் ராசியில் ஆட்சியில் இருக்கார். இருபத்தி ஆறாம் தேதி மிதுனம் ராசிக்கு போயிட்டு குருவோடு இணைகிறாரு. தேவகுருவும் அசுபகுருவும் ஒன்றாக பயணிக்க போகிறாங்க. குரு பகவான் மிதுனத்திலையும், சனி பகவான் மீனத்திலையும், ராகு கும்பம் ராசியிலையும், கேது சிம்மம் ராசியிலையும் இருக்கிறாங்க. இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலைகள். உங்களுக்கு என்னென்ன சாதகமான பலன்களை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்களில் நாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
விருச்சிகம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தூரம் நல்லதொரு மாதம். எதனால் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் குரு மாட்டிக்கிட்டாரு. பத்து ரூபா கூட பணப்புழக்கம் அப்படிங்கிறது இல்லை. ரொம்ப காசு கஷ்டப்படுற ஜோசியரை நீங்கள் அதே தான் திரும்ப திரும்ப சொல்லி காட்டுறீங்களே ஒழிய, நீங்கள் சொல்கிற கெட்டதெல்லாம் நடக்குது, நல்லது ஏதாவது நடக்குமான்னு மட்டும் சொல்லுங்கள். கெடுதல் நடக்கும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா எனக்கு மொதல் ஆளாக நடந்து போகுது. நல்லது நடக்கும்னு சொன்னீங்க அப்படின்னா கூட அது மெதுவாக நடக்குது, இல்லைன்னா நடக்கவே மாட்டேங்குது. ஆனால் கெட்டது நடக்குதுன்னு சொன்னீங்க அப்படின்னா உடனே நடக்குது. அதனால் கெட்டதை சொல்லாதீங்க ஜோசியரே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆட்கள் தான் இந்த விருச்சிகம் ராசிக்காரர்கள். ஏன்னா அவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு. குரு சரியில்லாத இடத்துல உட்காந்து மாட்டிக்கிட்டு படாத அவஸ்தை அப்படிங்கிறத கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் செலவுக்கு மட்டும் பஞ்சம் கிடையாது. வருமானம் வருதோ இல்லையோ செலவு அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்குது ஜோசியரே. மாதம் ஆனால் பத்தாயிரரூபா கடன் இருக்குது, அதை அடைச்சிடணும் எப்படியாவது இந்த ஒரு மாதத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு கணக்கு போட்டோம் அப்படின்னா இன்னும் பத்தாயிரரூபா கடன் வந்துடுது. அப்போ இருபதாயிரமாக சேர்த்து தான் இருக்குது. இப்படியே போயிட்டு இருந்தால் நான் எப்போ தான் கடனை அடைச்சி கடனை அடைச்சி கௌரவத்தோடு வாழ்கிறது போகிறது. விருச்சிகம் ராசியில் பிறந்தது ஒரு பாவமாக, நாங்கள் வேறு என்ன பாவம் பண்ணோம் போனோம் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பக்கூடிய இடத்துல தான் இந்த விருச்சிகம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இப்போ இருக்குது. அதே மாதிரி விருச்சிகம் ராசியில் ஓரளவுக்கு செல்வந்தர்கள், கோடீஸ்வரர்கள், பணக்காரர்கள் இருந்தாலும் அவங்களுக்கு மன உளைச்சல் அப்படிங்கிறது இருக்குது. மனம் நிம்மதி குறைவு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஒரு பக்கம் காசு கஷ்டம், இன்னொரு பக்கம் மன கஷ்டம். மன கஷ்டம் பண கஷ்டம் இல்லைனா மன கஷ்டம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் கஷ்டம் அப்படிங்கிறது இருக்குது. கவலைப்பட வேணாம்னா ஜூலை மாதத்தில் மொதல் வாரத்துலேயே எல்லா கஷ்டமும் நீங்கள் போகிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ராசிநாதன் செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கார். பத்தாம் இடம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான இடம், தொழில் ஸ்தானம் இல்லைங்களா? அதனால் பண பிரச்சனையில் சிக்கி தவிர்த்தவர்கள் எல்லாருமே இந்த ஜூலை மாதத்தில் பணம் கஷ்டத்தில் இருந்து வெளியில் வந்துடலாம். ஏன்னா குரு ரொம்ப படாத பாடுபடுத்திட்டார் இல்லைங்களா? இந்த செவ்வாய் வந்துட்டு சிம்மம் ராசியில் இருக்கார், பத்தாம் இடத்துல இருக்கார். பூமிக்காரகன், ராசிக்கு அதிபதி. ராசிக்கு மட்டும் அவர் தான் அதிபதி கிடையாது, ராசிக்கு ஆறாம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்படிப்பட்ட அவர் பத்தாம் இடத்துல இருக்கார். அப்படிங்கும்போது சொந்த தொழில் முடங்கி போச்சு, தெரியாமல் ஒரு தொழில் தொடங்கி விட்டேன், ஒரு பத்து ரூபா சாதிச்சிடலாம் அப்படின்னு ஏகப்பட்ட நட்டமாகி போயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு இழுத்து பிடிச்சி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். கடையை மூடி போட்டால் நாலு சொந்த சொந்தக்காரன் அங்காடி பங்காளிலாம் காரி துப்பி போடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இதை இழுத்து பிடிச்சி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். எங்கேயாவது வேலைக்கு போனால் கூட தினக்கூலி கிடைக்கும், எனக்கு தினக்கூலி அளவு கூட தொழிலில் வருமானம் இல்லை ஜோசியரே அப்படின்னு சொல்லிட்டு முடங்கி கிடந்தவங்க எல்லாமே அதே தொழிலில் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுக்கு தொழிலில் அடுத்து என்ன செய்யலாம், இதை எப்படி அப்படியே ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து யோசித்து பார்த்து யோசனை வரல இல்லைங்களா? இப்போ வரும். என்ன செய்யலாம், இதை நாம் என்ன தப்பு பண்ணோம், இதை எப்படி மாற்றணும், இதில் ஜெயிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவீங்க. நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே புரியக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இதுக்கு மேலே தொழில் வளர்ச்சிங்கிறது நல்லாயிருக்கும். இந்த ஒரு மாதத்தில் கரெக்டாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அதை அப்படியே டெவலப் பண்ணி கொண்டு போயிட்டே இருங்க. தொழில் ரீதியாக நல்லதொரு வளர்ச்சி, வருமானம் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலர் வியாபாரம் பண்ணுறேன், கடை வச்சுருக்கேன், போகிறேன் வரேன் அப்படின்னவங்க கூட நிறைய வாடிக்கையாளர்கள் வரதை நீங்கள் பார்ப்பீங்க.
ஒரு மெயின் ரோட்டில் ஒரு கடை கிடைக்கல, ஒரு ஓரத்தில் கடை வச்சுருக்கேன், ஒன்றும் கூட்டம் வர மாட்டேங்குது அப்படின்னவங்களுக்கு எல்லாமே இப்போ நல்லதொரு மெயின் பஜார்லேயே இடம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதை வச்சு வியாபாரம் அப்படிங்கிறத பெருக்கலாம், தொழிலை பெருக்கலாம், பத்து ரூபா காசு சம்பாதிக்கலாம், கடனை அடைக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம். அதை இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் இடத்துல சனி இருக்கார் இல்லைங்களா? அதாவது கெஞ்சினாலும் கிடைக்காத பஞ்சம சனி அப்படிங்கிறது. இந்த அஞ்சில் சனி இருக்கார் அப்படின்னா குலதெய்வ பிரார்த்தனை அப்படிங்கிறது இருந்ததுன்னா மட்டும்தான் நல்லது நடக்கும். அதனால் கூடுமான வரைக்கும் குலதெய்வ பிரார்த்தனை செய்யுங்க. தினமும் குளிச்சு முழுவிட்டு குலதெய்வத்தை வணங்கிட்டு உங்களுடைய வேலையை தொடங்குனீங்க அப்படின்னா சனி பகவானுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடச்சி வாழ்க்கை நல்லாயிருக்கும். குலதெய்வத்தையே மறந்துட்டேன், போகிறதே கிடையாது, வரதே இல்லை அப்படிங்கிறவங்க எல்லாமே கொஞ்சம் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை நல்லாயிருக்கும். முன்கூட்டியே செஞ்சு சொல்லிடுறேன். குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வம் எல்லை தெய்வத்தை வணங்கலாம். அதே மாதிரி முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணங்களை முறையாக செய்யணும். அமாவாசை பௌர்ணமி நாளில் குளிச்சு முழுவிட்டு மாமிசம் சாப்பிடாம அவர்களை நினச்சி மனசார ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு ஒரு பாறைகளை வச்சு சாமியை கும்பிட்டுட்டு அதன் பிறகு ஏதோ ஒரு ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் சாப்பிடுங்க. நிச்சயமாக வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த ஒரு மாதத்தில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் போயிட்டு குரு பகவான் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னாலும் கூட ஏழாம் இடத்துல சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க பெரும்பகுதி அப்படிங்கிறது இருக்க போகிறாரு. அப்போ ஏழில் சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா ஆட்சியில் உட்கார்ந்துருக்காரு. அப்போ இந்த கலைத்துறை சார்ந்து வேலை செய்யக்கூடியவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு வாய்ப்பு தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுடைய சக ஊழியர்கள் இல்லை சக கலைஞர்கள், ஒரு இடத்துல வேலை செஞ்சால் உன் கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்களால் உங்களுக்கு நல்லது நடக்கும். மேல்மட்ட அதிகாரிகள்கிட்ட எடுத்து பேசுவாங்க, அவன் நல்லா வேலை செய்கிறான், ஏதோ ஃபஸ்ட்டு கஷ்டப்படுறான், கொஞ்சம் போட்டு விடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கூட செய் வேலை செய்கிறவங்க கூட இருக்க நண்பர்களால் உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. நமக்கு ஒரு கஷ்ட நஷ்டம் அப்படிங்கிறனால கூட உதவுறதுக்கு நண்பர்கள் இருக்காங்க, பரவாயில்ல நான் பொழைச்சிப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு நல்லதொரு நண்பர்கள் அப்படிங்கிறத இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் சந்திப்பீங்க. அதை ஏன் ஜோசியர் நம்மக்கிட்ட இருக்கிறது போல் நம்மக்கிட்ட வாங்கி திங்கிறதா தான் இருக்குது, நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா எட்டி கூட பார்க்காது, நம்மக்கிட்ட இருந்தால் வந்து உட்காந்துக்கும், எல்லாம் முதுகில் குத்துறதா தான் இருக்குது. இதில் எங்கே எனக்கு நல்லது செய்ய நடக்க போகுது அப்படிங்கிறது கூட நல்லவர்கள் யார் அப்படின்னு அடையாளம் கண்டிப்பீங்க. இது ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல புதன் பகவான் இருக்கார் இல்லைங்களா? அவர் பதினேழாம் தேதி வக்கரமாகி எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. அப்போது புதன் வந்து எட்டுக்கு போகிறாரு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு யோகம், பயப்படவே வேண்டியதே கிடையாது. ஏன் அப்படின்னா அவர் எட்டில் போயிட்டு மறைகிறாரு. உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாக இருந்தாலும் மறைந்த புதனால் நிறைந்த தன லாபம். அப்போது லாபாதிபதி மறைஞ்சி உங்களுக்கு லாபம் கொடுக்குறாரு அப்படின்னா மறைமுக வருமானம் வரப்போகுதுன்னு அர்த்தம். லாட்ரி சீட்டு கூட உழுவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கீழே கிடந்து பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது நூறு இரநூறு பணம் கிடக்கும். அந்த மாதிரி பணம் கிடைக்கிறதுக்கு பதினேழாம் தேதிக்கு மேலே வாய்ப்பு இருக்குது. திடீர் ப்ரொமோஷன், விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது இதெல்லாமே, அதாவது இடம் வாங்கி போட்டிருந்தீங்க அப்படின்னா நிறைய பணம் கிடைக்கும். ஏன்னா பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் பூமிக்காரகன் இருக்கார் அப்படிங்கிறது பக்காவாக இடம், பூமி, ரியல் எஸ்டேட், தரகு, கமிஷன் ஏஜென்ட்டு இந்த மாதிரி வேலை செய்யவங்க எல்லாமே உச்சத்துக்கு போகலாம். நல்லதொரு வருமானம் இருக்கும், எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு இடத்த விற்றா கூட நல்லதொரு விலைக்கு விற்கும். பத்து ரூபா இடத்த இருபது ரூபாய்க்கு விற்றுட்டேன் நான், ஒரு இடம் வாங்கினா இந்த இருபது ரூபா இடம் பத்து ரூபாய்க்கு வாங்கலாம். அந்தளவுக்கு நல்லதொரு லாபம் கிடைக்கும். இடம் பூமியால் லாபம் இருக்குது. அதே மாதிரி மனநம்பி எந்த தொழிலும் செய்யலாம். விவசாயிகளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு போர் போடணும், வீடு கீடு கட்டணும், அஸ்திவாரம் போடணும், வரணும் அப்படின்னா இந்த ஒரு மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மிக அற்புதமான ஒரு எதிர்காலம் இந்த விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதத்தில் இருந்து காத்துக்கிட்டு இருக்கு. குலதெய்வ வழிபாடு மட்டும் மறக்காமல் செய்யுங்க. குலதெய்வத்தை இஷ்ட தெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வம் எல்லை தெய்வத்தை வணங்கலாம். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணங்கள் அப்படிங்கிறத முறையாக செய்யுங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஒரு ஜூலை மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே அமையும். நன்றி, வணக்கம். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் ஜாதகம் பார்த்து பலன்களை சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.